Hi friends, welcome to Kavin and Sarvin diary. வாங்க இன்றைக்கி டீ கடையில் செய்கிற சாஃப்டான இனிப்பு போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். அதுக்கு இந்த கிளாஸால் ஒன்றரை கிளாஸ் வந்துட்டு மைதா மாவு எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ் அளவு சர்க்கரை எடுத்து இது மாதிரி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு ரவை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். அதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நமக்கு இட்லி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் போண்டா போடுறதுக்கு நமக்கு வரும். பார்த்திங்கன்னா இட்லி மாவை விட கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இது வந்து ரவை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஊறி உப்பி வரும். அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அடுப்பில் கடாய் வச்சு ஆயில் சூடானதுக்கப்புறமா கை அதாவது கை வந்து தண்ணியில் வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி எடுத்திங்கன்னா வரும். எடுத்து நம்ம அப்படியே ஆயிலில் சேர்த்துக்க வேண்டியதுதான். நம்ம வடை செய்வோம் இல்லையா, உளுத்தம் வடை, தண்ணி தொட்டு தொட்டு எடுத்து அதனால் வந்து கையில் ஒட்டாமல் வரும். அதே மாதிரி ஒரு ஒரு போண்டாக்கும் தண்ணியில் தொட்டு தொட்டு எடுத்து உருண்டை பண்ணி ஆயிலில் சேர்த்துக்க வேண்டியதுதான். எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வேகிற மாதிரி அப்படியே திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா வெந்து வந்துடும்.
ப்ரௌன் கலரில் நல்லா வெந்து வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் நான் போண்டா பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.